மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது எனக்கு தேவை அப்படின்னு என்னை நோக்கி நான் கேட்பேன். அது வரைக்கும் என்ன எனக்கே தெரியாது. ஏன்னா என்ன எனக்கு தெரியாதபடி தான் நான் பிறந்தேன். எனக்கு யாரோ அடையாளப்படுத்தினாங்க, அதை தான் நான் செல் நான் என்னை tamilan அடையாளப்படுத்தினாங்க, நான் tamilan ஆகிட்டேன். என்னை இந்தியன்னு அடையாளப்படுத்தினாங்க, நான் இந்தியன் ஆகிட்டேன். நான் ஸ்ரீலங்கன்னு எனக்கு அடையாளப்படுத்தினாங்க, நான் ஸ்ரீலங்கன் ஆகிட்டேன். நான் உண்மையிலேயே யாரு அப்படின்னு நான் என்னை பார்த்து கேட்கவே இல்லை. யாரெல்லாம் எனக்கு என்னென்னலாம் அடையாளம் கொடுத்தாங்களோ அதெல்லாம் தூக்கி வச்சு சுமந்துன்னு அது என் தேவையாயிட்டு அதை அடையிறதுக்காக கொண்டாட முடியல, இல்லை கொண்டாடப்படல. நான் தமிழனா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், என்னை சுற்றி தமிழ் பேசுறவங்க இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறேன்னா நான் கொண்டாட்டமாக இருக்கிறேன். மேபி வேற ஒரு மொழிக்காரராக இருந்து அவர் என்ன ஆளு ஆளுமை பத்துறாரு, யாரும் எனக்கு சொல்லிட்டேன், நான் சொந்த கொண்டாட்டமா இல்லை. இந்த மூன்றாவது கண் விழிப்பு ஏற்பட்டா நான் ஒரு மனிதன், ஒரு உயிரினம், கடவுள்கிட்ட இருந்து வந்துக்கிறேன், கடவுள்கிட்ட நான் திரும்ப போகணும்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா என் தேவை என்னன்னு எனக்கு தெளிவாயிடும். நான் கொண்டாட்டமாக மட்டும்தான் இருப்பேன். அப்போ கொண்டாட்டத்துக்கு தேவையும் தே தேவை அடையிறதுக்கான சந்தர்ப்பமும் இருக்கணும். ஆனால் மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் தேவையே என்னன்னு தெளிவாக இருப்போம். தேவையில தெளிவாக இருந்தால் கொண்டாட்டம் நிலையாயிடும். கொண்டாட்டம் நிலையாயிடுச்சுன்னா எப்பவுமே ஆனந்தமாக தான் இருக்க முடியும். ஸோ அப்போ மூன்றாவது கண் விழிப்பு வந்த ஒரு மனிதனுடைய கொண்டாட்டமும் சராசரி மனிதனுடைய கொண்டாட்டமும் ஒன்று கிடையாது.